சொல்லுங்க ப்ரோ, என்ன டேட்டோ பண்ண போறீங்க?
என் ஆள் பேர் ப்ரோ.
ஓகே ப்ரோ, பண்ணிடலாம்.
அவங்க கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன் ப்ரோ.
ஆ, கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க.
செல்லம், உன் பேரை டேட்டோ போட வந்திருக்கேன். ஏன் டேட்டோ வேணாம் சொல்ற? அப்புறம் எப்படிதான் என் லவ் நான் உனக்கு காட்டுறது? வலிக்குமாவா? எந்த ஒரு வலியுமே உனக்காக நான் தாங்கி பண்ணா. கண்டிப்பா நான் உன் பேரை டேட்டோ போட தான் போறேன். டிசைன் உனக்கு எப்படி பிடிக்கும்னு ஆர்டிஸ்ட் கிட்ட சொல்லி ஹீரோ அவர்கிட்ட நான் கொடுக்குறேன். இந்தாங்க ப்ரோ, பேசுங்க.
ஹலோ, சொல்லுங்க சிஸ்டர்.
ஹாய் ப்ரோ என் பேர் சந்தோஷ்.